வணக்கம் நண்பர்களே, Bawa Cric Tamil சேனலோடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்களை சந்திப்பது மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறது. குறிப்பாக இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க இருக்கின்ற தகவல், குறிப்பாக குசல் மெண்டிஸ் தொடர்பாக பரவலாக 2-3 நாட்களாக குசல் மெண்டிஸ் IPLயில் விளையாட இருக்கின்றார், IPLயில் இணைத்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றார் என்பதாக தகவல்கள் வெளியாகி இருந்தது. நாங்களும் முற்றிலும் மறுத்திருந்தோம், இல்லை உத்தியோகபூர்வமாக இன்னும் வெளிப்படவில்லை என்பதாக. நேற்றைய தினம் உத்தியோகபூர்வமாக வெளியாக இருக்கின்றது. இலங்கை அணியினுடைய விக்கெட் காப்பாளராக இருக்கக்கூடிய குசல் மெண்டிஸ் குஜராத் டைட்டன்ஸ் அணிக்காக இணைத்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றார். அது இலங்கை ரூபாய் மதிப்பின்படி எவ்வளவு, யாருக்காக இணைத்துக் கொள்ளப்பட்டிருந்தார், அப்ப PSL நிலை என்ன என்பதாகவெல்லாம் நீங்க கேட்கிறது எனக்கு விளங்குது. இது தொடர்பான தகவலை நாங்கள் பார்ப்போம். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் PSLஇல் மிக முக்கியமான இலங்கை அணியினுடைய 2 வீரர்கள், ஒருவர் லெஜண்ட், அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் மற்றவர் யார் என்று சொன்னால் ஒரு இளம் துடுப்பாட்ட வீரர், இவர் இணைத்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றார் PSL தொடரிலே. இது தொடர்பாக நாங்கள் பார்ப்போம். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் குசல் மெண்டிஸ் மாத்திரமல்லாமல் குசல் மெண்டிஸோடு 2 வீரர்கள், மிகுதமாக 2 சகலத்துறை வீரர்கள் இணைத்துக் கொள்ளப்பட இருக்கின்றார்கள் IPLஇல். இது தொடர்பாக நாங்கள் பார்ப்போம். அதே போன்று வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பினுடைய பரிசு தொகை வெளியிட்டிருக்கின்றார்கள் ICC, அதாவது இறுதிப் போட்டியில் விளையாடுகின்ற அணிக்கு எவ்வளவு, வென்றால் எவ்வளவு, அதே போன்று இரண்டாவது இடத்தை பெறும் அணிக்கு எவ்வளவு, அதே போல 3 4 5 6 என்பதாக நாங்கள் குறிப்பாக இலங்கை ரூபாய்ப்படி எவ்வளவு என்பதாக நாங்கள் பார்ப்போம். அதுக்கு முன்பதாக நீங்க இன்னும் Bawa Cric Tamil சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா, அப்ப கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கன் பற்றி தட்டுன்னு தட்டி விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து விழும். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் நேற்றைய தினம் 2 நாட்களுக்கு முன்பதாகவே ஒரு தகவல் வந்திருக்கின்றது. IPLஇல் குசல் மெண்டிஸ் விளையாட இருக்கின்றார் என்பதாக ஒரு தகவல் பல முகநூல் பக்கத்தினூடாக, இலங்கை முகநூல் பக்கங்கள் பல பக்கங்களினூடாக தகவல்கள் வெளியாகி கொண்டே இருந்தன. ஆனால் அது உத்தியோகபூர்வமாக இல்லை. ஒரு அணியின் மூலமாகவோ அல்லது குசல் மெண்டிஸ் தரப்பின் மூலமாகவோ அந்த தகவல் வெளிப்படவில்லை. எனவே நாங்கள் காணொலியிலே போட்டிருந்தோம், குசல் மெண்டிஸ் IPLஇல் விளையாட மாட்டார், காரணம் அவர் PSLஇல் ஒப்பந்தமாக இருக்கின்ற காரணத்தினால் அவர் IPL விளையாட மாட்டார் என்பதாக சொல்லியிருந்தோம். ஆனால் நேற்றைய தினம் உத்தியோகபூர்வமாக வெளியாக இருக்கின்றது. குஜராத் டைட்டன்ஸ் டியூட் பக்கத்தின் மூலமாக வெளியாக இருக்கின்றது. ஜோஸ் பட்லருக்கு பதிலாக குஜராத் டைட்டன்ஸ் அணிக்காக வேண்டி குசல் மெண்டிஸ் பிளே ஆஃப் போட்டிகளுக்கு விளையாட இருக்கின்றார் என்பதாக வெளியாக இருக்கின்றன. குறிப்பாக ஜோஸ் பட்லர் பிளே ஆஃப் போட்டிக்கு விளையாட மாட்டார், அதுக்கு முன்பதாக ஒரு சில போட்டிக்கு மாத்திரம் விளையாட இருக்கின்ற காரணத்தினால் அவருக்கு பதிலாக பிளே ஆஃப் போட்டிகளுக்கு குசல் மெண்டிஸ், இலங்கை அணியினுடைய விக்கெட் காப்பாளராக இருக்கக்கூடிய குசல் மெண்டிஸ் இணைத்துக் கொள்ளப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாக இருக்கின்றன. அவரோடு மிகுதமாக இருக்கக்கூடிய 2 மிக முக்கியமான வீரர்களோடு பேச்சுவார்த்தை இடம்பெற்று ஒன்று முடிவுக்கு வந்திருக்கின்றது, ஒன்று பேச்சுவார்த்தை இடம்பெற்றுக் கொண்டிருப்பது. அதாவது இலங்கை அணியினுடைய வெள்ளை பந்து அணியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய சரித் அசலங்கவை மும்பை இந்தியன்ஸ் அணி வியங்கப்பட்டு மும்பை இந்தியன்ஸ் அணி மூலமாக பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்று தற்பொழுது அது ஓகேயாக இருக்கின்றது. மும்பை இந்தியன்ஸ் அணிக்காக வேண்டி இலங்கை அணியினுடைய தலைவர் சரித் அசலங்க விளையாட இருக்கின்றார் என்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. ஆனால் இன்னும் உத்தியோகபூர்வமாக இல்லை, ஆனால் ஒப்பந்தம் பூர்த்தி செய்யப்பட்டிருப்பதாக வெளியாகி இருக்கின்றது. அதே போன்று மற்றும் ஒருவர் துனித் வெல்லாலகேவுக்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டிருப்பதாக அவருடன் பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றிருப்பதாக தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் PSL போட்டிக்கு இலங்கை அணியினுடைய இரண்டு மிக முக்கியமான வீரர்கள் இணைத்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றார். ஒரு அணிக்கு இணைத்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றார். அதாவது முன்பு குசல் மெண்டிஸ் விளையாடிய அந்த அணிக்கு தான் இணைத்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றார் இலங்கை அணியினுடைய ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் அவிஷ்க பெர்னாண்டோ. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் தினேஷ் சந்திமல் ஆகியோர் இணைத்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றார்கள். தினேஷ் சந்திமல் ஒரு விக்கெட் காப்பாளர், குசல் மெண்டிஸும் விக்கெட் காப்பாளர். எனவே அவர் பூர்த்தி செய்வார் அந்த இடத்தை தினேஷ் சந்திமல் என்பதற்காக வேண்டி குயிட்டா கிளேடியேட்டர்ஸ் அணிக்காக ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்கின்றார்கள் அவிஷ்க பெர்னாண்டோ, அதே போன்று தினேஷ் சந்திமல். இலங்கை ரூபாய் படி குசல் மெண்டிஸ் 75 லட்சத்திற்கு ஒப்பந்தமாக இருப்பதாக தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. குறிப்பாக இது 26.1 மில்லியன் ரூபாய். எப்படியாக இருந்தாலும் இலங்கை அணி சார்பாக எத்தனை வீரர்கள் IPL விளையாடுகின்றார்களோ ஒரு வீரருக்கு 20% அவருடைய அந்த ஊதியத்திலிருந்து 20% இலங்கை கிரிக்கெட் சபைக்கு சென்றடையும் என்பதில் எந்த விதமான ஒரு மாற்று கருத்துக்களும் கிடையாது. அடுத்த விடயத்திற்குள் நாங்கள் போவோமாக இருந்தால் இந்த IPL போட்டிக்கு மிக முக்கியமான ஒரு சில அணியினுடைய வீரர்கள் போக மாட்டார்கள். குறிப்பாக இங்கிலாந்து, அதே போல ஆஸ்திரேலியா, அதே போல நியூசிலாந்து, சவுத் ஆப்பிரிக்கா, அதே போல நாடுகளில் இருக்கக்கூடிய அணிகளில் இருக்கக்கூடிய ஒரு சில வீரர்கள் IPL விளையாட மாட்டார்கள் என்பதாக தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் நேற்றைய தினம் RCB அணியில் ஏற்கனவே RCB அணியில் ஒப்பந்தமாக இருந்தாலும் ஒரு போட்டியில் கூட விளையாடாத நுவான் துசார நேற்றைய தினம் RCB அணியோடு இணைத்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றார். இணைந்திருக்க வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பினுடைய 2023, 2025ஆம் ஆண்டுக்கான பிரைஸ் விவரங்கள் வெளியாக இருக்கின்றன. வெற்றி பெறும் அணிக்கு எவ்வளவு, அதே போன்று இரண்டாம் இடம், மூன்றாம் இடம் என்பதாக இருக்கின்றது. இது தொடர்பாக நாங்கள் பார்ப்போம். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இறுதிப் போட்டியில் விளையாடுகின்ற ஆஸ்திரேலியா, அதே போன்று சவுத் ஆப்பிரிக்கா ஆகிய இரண்டு அணிகளும் இறுதிப் போட்டியில் விளையாடுகின்றன. இதில் வெற்றி பெறக்கூடிய அணிக்கு வந்து இலங்கை ரூபாய் படி 107.5 குரோஸ் முதல் பரிசாக வழங்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று இரண்டாவது பரிசாக இலங்கை ரூபாய் படி நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் 64.5 குரோஸ் வழங்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று மூன்றாவது இந்திய அணி இருக்கின்றது. இந்திய அணிக்கு 43 குரோஸ் பரிசாக வழங்கப்பட்டிருக்கின்றது. நான்காவது அணியாக இருக்கக்கூடிய நியூசிலாந்து அணிக்கு 35.8 குரோஸ் வழங்கப்பட்டிருக்கின்றது இலங்கை ரூபாய் படி. அதே போன்று இங்கிலாந்து ஐந்தாவது இடத்தில் இருக்கக்கூடிய இங்கிலாந்துக்கு 28.6 குரோஸ் வழங்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று இலங்கை ஆறாவது இடத்தில் இருக்கக்கூடிய இலங்கை அணிக்கு 25 குரோஸ் வழங்கப்பட்டிருக்கின்றது இலங்கை ரூபாய் படி. அதே போன்று பங்களாதேஷ் ஏழாவது இடத்தில் இருக்கக்கூடிய பங்களாதேஷ் அணிக்கு 21.5 குரோஸ் வழங்கப்பட்டிருக்கின்றது. எட்டாவது இடத்தில் இருக்கக்கூடிய வெஸ்ட் இண்டீஸ் 17.9 குரோஸ் வழங்கப்பட்டிருக்கின்றது. அதே போல ஒன்பதாவது இடத்தில் இருக்கக்கூடிய பாகிஸ்தான் அணிக்கு 14.3 குரோஸ் வழங்கப்பட்டிருக்கின்றது. இவைகள் தான் அதாவது வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பின் பிரைஸ் விவரங்கள் என்பது குறிப்பிடத்தக்கூடிய. இதே போல மற்றொரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்களை சந்திக்கும் வரை உங்களது விடைபெற்றுச் செல்லும் நான் ஆர்ஜி ஆசிர். வணக்கம் நேயர்களே.